குடியரசுத் தலைவரையே தனது கைப்பாவையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் பாசிச பாஜகவினர் செயல்படுவது கவலை அளிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்றம் எப்படி இயங்க வேண்டும், நிர்வாகத்துறை எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை தரக்கூடிய அரசமைப்பு சட்டம்தான் மிகவும் உயர்ந்தது என்றும், இதை பாசிச பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். குடியரசுத் தலைவரையே தனது கைப்பாவையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் இன்றைய ஆட்சியாளர்களாக இருக்கும் பாசிச பாஜகவினர் செயல்படுவது மிகுந்த கவலை அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
உச்சநீதிமன்றம் எப்படி இயங்க வேண்டும், நிர்வாகத்துறை எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை தரக்கூடிய அரசமைப்பு சட்டம் மிகவும் உயர்ந்தது, மேலானது. இதனை பாசிச பாஜக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். குடியரசுத் தலைவரையே தமது கைப்பாவையாக பயன்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைய ஆட்சியாளர்கள் பாசிச பாஜகவினர்.